நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. இந்த ஜூலை மாத பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. மகர ராசிக்காரங்க பொதுவாகவே பாருங்க ரொம்ப உழைப்பாளிகளா இருப்பாங்க. இந்த இவ்வளோ சிறப்பான இந்த உழைப்பாளிகளான மகர ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதியான சனி பகவான் ராசி மற்றும் 2 கூடியவரான சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காருங்க. மூன்றாம் இடத்துல ராசியாதிபதி இருக்கிறனால நீங்க வந்து நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாக போகுதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து சீக்கிரமா செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சியில வந்து இறங்குவீங்க. ஏற்கனவே ஒத்தி போட்ட விஷயங்கள் எல்லாம் முடிக்கிறதுக்கான ஒரு நேரமா இந்த காலம் வந்து இருக்குங்க. அதே மாதிரி உங்க ராசிய புதன் பகவான் 7ஆம் அதிபதி புதன் பாக்குறாரு. அப்ப திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு. சூரியனும் உங்கள் ராசியை பாக்குறார். கொஞ்சம் உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்ணெரிச்சல் ஆகுறது அந்த மாதிரியான விஷயங்கள். அதனால உடம்பு குளிர்ச்சி ஆகுற மாதிரியான ஒரு உணவுப் பொருட்களை இந்த மாசம் நீங்க எடுத்துக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து இரண்டாம் அதிபதி சனி மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறாருன்னு சொன்னேன். அந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காருங்க. திடீர் பண வரவு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். குரு பாக்குறாருங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் அது வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானாதிபதியான குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்குங்க. அப்ப மூணாம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும்போது பயணங்கள், உத்தியோக ரீதியா நிறைய பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்புங்க. 3ல சனி இருக்கிறனாலங்க உங்களோட ஒரு சில சமயத்துல வந்து தைரியம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல சாதகமா முடியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அடுத்து நான்காம் அதிபதியான நான்காம் இடம் சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த சுகஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அது மாதிரி ஏதாவது சொத்துக்கள் விற்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுல சில தடைகள் வர்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த சொத்துக்கள் வந்து விற்கணும், இதை வித்துட்டு நாங்க புதுசா ஒரு சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு நல்ல விலை கிடைக்கிறதுக்காக விநாயகர் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்காரு அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இரண்டாவது குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி சிந்தனைகள் எல்லாம் தெளிவாகுங்க. உங்க சிந்தனைகள் தெளிவாகி அதன் மூலியமா நல்ல முடிவெடுத்து ஒரு நல்ல மாதமா இந்த மாதம் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. அடுத்து ஆறாம் இடம்ங்க. ஆறாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதியான புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல சூரியன் குரு இருக்கார். உங்க உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. இன்கிரிமெண்ட்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுல போய் ஆன்சைட் உத்தியோகம் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும், குறிப்பா சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ஒரு அற்புதமான மாதமா இருக்குங்க. கலைத்துறையில இருக்கேன் அப்படின்னு இருக்கவங்களுக்கும் அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது கலைத்துறையில ஒரு நல்ல புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும், பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய கலைஞர்களுக்கு அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் சூப்பரா இருக்குங்க. அடுத்து ஏழாம் இடம்ங்க. ஏழாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரியன் புதன், சூரியன் வந்து மாதத்தோட பிற்பகுதியில வந்துடுறாருங்க. பிளஸ் வந்து புதன் பகவான் இருக்காரு. அப்ப உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா, இல்ல உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படின்னு காத்துட்டு இருந்தாலும் இந்த மாதம் அந்த டிரான்ஸ்ஃபரும் இல்ல உத்தியோகமும் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணையை சந்திக்கிற காலமா இந்த காலம் வந்து இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க எட்டாம் இடம்ங்க. எட்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் அதிபதியான சூரிய பகவான் ஆறாம் இடத்துலயும் ஏழாம் இடத்துலயும் இருக்காருங்க. எட்டாம் இடம் வந்து நம்மளுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி நம்மளோட நீண்ட நாள் வியாதிகளை வந்து சொல்லக்கூடிய இடங்க. எட்டாம் இடத்துல கேது இருக்கிறது சிறப்புங்க. அப்ப நீண்ட நாள் வியாதிகள் இருந்துச்சுன்னா அது இந்த சமயம் உங்களுக்கு குணமாகும். ஆனாலும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லது. குறிப்பா எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு மார்பகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவன் வழிபாடு பண்றது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. அடுத்து ஒன்பதாம் இடம்ங்க. ஒன்பதாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் அதிபதியான புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது இது ஒரு அற்புதமான விஷயம். இந்த நிறைய பயணங்கள் வந்து போகக்கூடிய அமைப்பு, அதுவும் குறிப்பா வாழ்க்கை துணையோட சேர்ந்து நிறைய பயணங்கள் போவீங்க. வெளிநாடு போகணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா பயணங்களால் நன்மை, பிசினஸ் ட்ரிப்பா போயிட்டு வந்தீங்கன்னா அந்த பயணங்களாலே உங்களுக்கு நன்மை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வெளியூர்ல போய் தொழில் தொடங்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானாதிபதி கர்மஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் ஆட்சியா இருக்கார். அப்படிங்கும்போது உங்களுக்கு கட்டாயம் வெளியூர்ல, வெளிநாட்டுல, வெளி மாநிலங்கள்ல தொழில் அமைக்கக்கூடிய பாக்கியம் சூப்பரா இருக்கு. சொந்த ஊர்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் வெளியூர்ல போய் அந்த பிசினஸை வந்து தொடங்கணும், பிரான்சைஸ் கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்லாம் பண்ணா தாராளமா இந்த மாதம் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து 11ஆம் இடம்ங்க. 11ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப மறைமுகமான தொழில் பண்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் ஒரு நல்ல லாபம் இருக்கும். அது என்னங்க மறைமுகமான தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மத்தவங்களுக்கு பிசினஸ் ஐடியாஸ்லாம் கொடுக்குறாங்கல்ல அவங்க, ஒரு நல்ல ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இன்சூரன்ஸ்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமா பணவரவு கொடுக்கக்கூடிய மாதமா இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதமா இருக்குங்க. மூத்த சகோதரர் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான மாதங்கள், உங்களால அவங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான அற்புதமான மாதமாகவும் இந்த ஜூலை மாதம் இருக்க போகுதுங்க. அடுத்து 12ஆம் இடத்தை பொறுத்த வரைக்குங்க, 12ஆம் அதிபதியான குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறனால உத்தியோக ரீதியாக நிறைய மாற்றங்கள் போவீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்காக ரொம்ப நாளா ஒரு டாக்டர் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ ஒரு புதிய டாக்டர்கிட்ட நீங்க மாத்தி ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த வியாதி குணமாகறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நிறைய சுப விரய செலவு, நிறைய செலவுகள் வரும் உங்களுக்கு. அதை வந்து சுப விரய செலவா மாத்திக்குவீங்க. அதனால குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிற விஷயங்களும் கட்டாயம் வந்து நடக்குங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்ல மாதமா இருக்கும். இன்னும் இதை சிறப்பா மாத்திக்கணும் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வழிபாடு பண்றது, வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றதும், முடிஞ்ச வரைக்கும் ஒரு 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ண இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான மாதமாக இருக்கும். ஜோதிடம் சம்பந்தப்பட்டு கிளாஸ் வகுப்பு எடுக்கலான் இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. உங்க ஜாதக ரீதியாகவும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கான சஜஷன் சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.